தனக்கு தலைவலி வந்தா கூட அது தலைவலின்னு சொல்ல தெரியாது மாஸ்டர், ஏதோ ஒரு மாதிரி இருக்கும் பாருங்க. ஒரு நாள் ஃபீவர் வந்திருக்கு மேரேஜ் ஆன புதுசுல, அது ஃபீவர்னு அவருக்கு சொல்ல தெரியல அவருக்கு. ஏதோ ஒரு மாதிரி டயர்டா தான் இருக்குன்னு தான் சொல்றாரு. கூப்பிட்டு பார்த்தா ஃபீவருங்க. என்ன ஃபீவர் இருக்குங்கன்னு, ஓ இதுதான் ஃபீவரா அப்படி. ஏன்னா அம்மா இல்ல அவருக்கு, நல்லா புரிஞ்சுக்கங்க. தாய் பாசம் இல்லாம அவர் வளர்ந்தது, அந்த தாய் என்ற ஒரு தனக்குன்னு ஒரு தாய் இல்லாத அந்த அன்பை மிஸ் பண்ணதுனால என்னை மனைவிக்கு அப்பாற்பட்டு ஒரு தாய் மாதிரி தான் என் கணவர் என்கிட்ட பழகினாரு.
பார்த்தார்.
இன்றளவும் நீங்களா யங்ஸ்டர்ஸ் கத்துக்கங்க, தப்பு ஒண்ணும் இல்லை. என் கையால தான் கேப்டனுக்கு பல நாள் நான் ஊட்டி விட்டுருக்கேன்.
சொல்லுவாரு, எதுவுமே ஏன் இது பண்ற, ஏன் இது பண்ற என்ன கேட்கவே மாட்டாங்க, எப்பயுமே கேட்க மாட்டாங்க.
கேட்கவே மாட்டேன்.
நான் அது பண்றேன் அப்படின்னா அப்படியா, அவ்வளவுதான், ஒரே ஆன்சர் சொல்லுவாங்க.
அதுதான். அதே மாதிரி ஹனிமூன்னு ஒண்ணு, கிஃப்ட்னு ஒண்ணு, ஒரு வாழ்த்துறதுன்னு ஒண்ணு, எதுவுமே அவருக்கு தெரியாது. ஆனா பிளைண்டா ஒரு நம்பிக்கை, ஒரு பாசம் வச்சிருப்பார். அதேதான் நானும் அவர் மேல ஒரு பிளைண்டான ஒரு நம்பிக்கை, பாசம், அபரீதமான ஒரு பாசத்தை அவர் மேல நான் வச்சிருக்கிறதா.